ஒரு சோலோ கிரியேட்டருக்கு எவ்வளோ பிரச்சனைன்னு இப்படியெல்லாம் வீடியோ எடுத்துக்கணும். Hello guys, welcome to this new video. So இன்றைக்கி வந்து நம்ம கருத்தாடு வர ஒரு ஏரியாவுக்கு போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ரெண்டு நாளாக தாங்க மழை இல்லை. லாஸ்ட் வீக்கெலாம் ச சரியான மழை நம்ம ஊருக்குள்ள. நேற்று கொஞ்சம் மழை இல்லை, இன்றைக்கி வந்து சுத்தமாக மழை இல்லை, நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சைக்கிளிங் போகணும். போகலாம் போகலாம். நம்ம வந்து இப்போ வந்து கொளப்பள்ளி தாண்டி கருத்தாடு போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே தான் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல், பெரிய ஸ்கூல் இங்கே தான் இருக்குது. கொளப்பள்ளி அரசு மேல்நிலை பள்ளி பார்த்தீங்களா? So most of the students வந்து இங்கே தான் படிப்பாங்க நம்ம ஊரில். மற்றவங்க எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூல் அது மாதிரி கொஞ்சம் நிறையா இருக்குது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the students இங்கே தான் போகிறாங்க. பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல, ஃபுல்லாக வாழைத்தோட்டம். இந்த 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 இடம் வந்து எப்போதுமே வாழை தான் போடுவாங்க. யார் போட்டிருக்காங்க தெரியல, எவ்வளோ அவ்வளவும் ஒரு ஆள் போட்டிருக்காங்க போல இருக்கு. மேலே பார்த்தீங்களா, வீடு செம்மையாக இருக்குல்ல, வயலில் போய் மாதிரி. ஆ என்ன கருத்தாடா? ஓ ஓ ஓ ஓ வழுக்குது. செம்ம ஃபன்னாக இருக்கு கைஸ் இதில் ஓட்டுறதுக்கு.
மற்ற வெயில் டைம்ல நல்லா தான் இருக்கும். மழை டைமில் இப்போ நல்லா மழை பெஞ்சு நல்லா ரோடு ஊறி போய் கிடக்கு. சும்மா த்ராட்டில் பண்ணால் சுற்றுது டயர் தனியாக. டயரில் கிரிப்பும் இல்லை, டயர் மாற்றுற நிலமையில இருக்குது. அதனாலே மேபி நல்லா ஸ்கிட் ஆகும். சும்மா வந்தாலே ஸ்கிட் ஆகும். ஓ, இதுதான் பிரச்சனையே. வா, வழுக்கு வண்டியை போய் கழுவுற நிலைமையில தான் ஆகும் போல இருக்கு. ஆ பாருங்க, ஒருத்தர் ஹீரோ ஹோண்டால வந்துக்கிட்டு இருக்கார் மேலேருந்து. இந்த டபுள்ஸ்லேயும் வந்துடுறாங்க, அது பிரச்சனை இல்லை. அது கியர் டவுன் பண்ணால் அப்படியே வந்துடலாம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அப்படி வர முடியாது. பிரேக் பிடிச்சா சல்லுன்னு ஸ்கிட் ஆகிட்டு தான் வரும். இங்கே ஒரு இடம் இருக்குது, எனக்கு இப்போ பிடிச்ச ஸ்பாட் கருத்தாடில். இங்கே பாருங்கள், என்னமோ வெட்டி போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. அது மூங்கில் வித்தியாசமாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செம்மையாக இருக்குல்ல. எனக்கு மோஸ்ட்டாக இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து அங்கே தான் நின்றுட்டுருப்பேன்.
எஸ், கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம அங்கே பார்த்தது வந்து மூங்கி குருத்து. மூங்கில் இந்த இது இருக்குல்ல, இதை வெட்டி அதில் உள்ள இது போட்டிருக்காங்க அந்த இடத்துல. நல்லா இருக்கு கைஸ். ஆனால் இந்த இடத்துல மழை டைம்னால ரொம்ப அட்டையெல்லாம் நிறையா இருக்கும். ஆனால் வியூ சூப்பராக இருக்குது, அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம வண்டி அங்கே நிற்கிது. இந்த வழி எங்கிட்டு போகுதுன்னு தெரியல. இது வர நல்லா இருக்குது, இதுக்கப்புறம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. உள்ளே போகலாம். ஆனால் இங்கிட்டலாம் நிறைய யானை வருங்க நைட்டெல்லாம், சரியான டேஞ்சர். இதுதான் பார்த்தீங்கன்னா மூங்கில். இதுலேருந்து தான் மூங்கில்லாம் வெட்டுவாங்க. மூங்கி ஏணின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இந்த கவ கவையாக இருக்குல்ல, ஸோ இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு ஏணி மாதிரி செய்வாங்க. ஏணி மாதிரிங்கிறேன், ஏணி தான். இதில் தான் ஏணி செஞ்சு நம்ம இங்கே வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுவாங்களா, அந்த மிளகு அதெல்லாம் பறிப்பாங்கள்ல மரம் ஏறுறதுக்கு, அந்த மாதிரி இதெல்லாம் இதை வச்சு தான் ஏறி போ போவாங்க. இதில் வந்து நம்ம அந்த வெட்டிக்கலாம் தனியாக ஏணியை. இங்கே வழி பார்த்தீங்களா, இது என்னமோ நடக்கிற வழி மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த இதில் மட்டும் பில்லே இல்லை, போவாங்க போல இருக்கு உள்ளே. அதான். ஓகே காய்ஸ், நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய vlogs உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல vlogல உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் bye from Anand. Bye guys.